வணக்கம். நம்முடைய YouTube நேயர்கள் அடிக்கடி கேள்விகள் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதில் சங்க இலக்கியத்தை பற்றி சொல்லுங்கிறப்ப நம்ம 10 பாட்டு, 8 தொகை, 11 கீழ்கணக்கு இதில் இருந்தெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ அதில் வரக்கூடிய சில செய்திகள் அப்படியே பார்த்த உடனே நம்மளை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். kurundhogai 3 அடி சிறுமையும் 5 அடி பெருமையும் உடையது. அதாவது சின்ன பாடல்களை உடையதால் அது குறுந்தொகைன்னு பேர். இது 400 பாடல்களை உடையது. இதனை தேடி தொகுத்த உவேசா பற்றி நம்ம படிச்சிருக்கிறோம். இதில் வருகின்ற பாடல்களெல்லாம் படிக்க படிக்க இனிமையாக இருக்கும். இதெல்லாமே அகப்பாடல்கள். அகம் என்று சொன்னால் காதல், திருமண வாழ்க்கை, இதை பற்றி சொல்கின்ற பாடல்கள். இந்த பாடலை பதுமனார் என்கின்ற புலவர் இயற்றியிருக்கிறார். இந்த பாடல் சொல்லுகிற செய்தி என்ன என்றால், தலைவன், பாருங்க பேர் சொல்ல மாட்டாங்க, தலைவன் பொருள் தேடி சென்றிருக்கிறான். எதற்காக? தலைவியை மணப்பதற்காக. இந்த செய்தியை முக்கியமாக இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறை தெரிஞ்சுக்கணும். தான் விரும்புகிற பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த பெண்ணுக்காக, அவன் வாழ்க்கைக்காக அவன் பொருள் தேடிக்கொண்டு வர வேண்டும். மாமனார் வரதட்சணை கொடுப்பாரு, மற்றவங்கெல்லாம் செய்முறை செய்வாங்க, எனக்கு வேலை வாங்கி தரேன்னு இருக்காங்க, அவங்க வீட்டில் சொத்து இருக்குது, நான் போய் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்க போகிறேன் என்றெல்லாம் நம்ம பிற்காலத்தில் நிலைமை மாறிவிட்டது. ஆனால் சங்க காலத்தில் வருகின்ற தலைவன் பொருள் தேடி செல்லுகின்ற போது அவன் வரைவிடை வைத்து பொருள் தேடி செல்லுகிறான். வரைவுன்னா திருமணம். அவர்களுக்குள்ள காதல் ஏற்பட்டு விட்டது, திருமணத்துக்கு ஏற்பாடாயிற்று, அவன் பொருள் தேடி சென்றிருக்கிறான். இப்போ அவனை பிரிஞ்ச தலைவி தூங்காமல் இருக்கிறாள். அவ தூங்காமல் இருக்கிறதோடு மட்டுமில்லை, என்ன ஒரு இனிமையான நகைச்சுவை உணர்வோடு பேசுகிறா பாருங்க. நேரமோ நடுக்கூறு சாமம் ஆகிவிட்டது. யாமம் 15வது நாளிகைங்கிறான். நல்ல இரவு, நடுச்சாமம் அப்படின்னு சொல்லும் இல்லையா, அந்த யாம பொழுது. இந்த யாம பொழுதில் யாரெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இங்கே மாக்கள் உறங்குகிறார்கள். மக்கள் என்றால் மனிதர்கள், மாக்கள் என்றால் என்ன? அது ஐந்தறிவு உடையது. அதாவது விலங்கு, மரம், பறவை போன்றவையெல்லாம் ஐந்தறிவு உடையன. மாக்கள் உறங்கினரே.
மாக்கள்னு யாரை சொல்கிறா தெரியுங்களா? அவளுக்கு வேண்டாதவர்களாகிய தாயும் மற்றவர்களுமா. அது என்னங்க இது, அம்மா போய் வேண்டாங்கன்னு சொல்கிறீங்களே? அப்படி இல்லை. காதலிக்கிற காலத்தில் அம்மாவும் பகையாக தெரியுமா, அண்ணனும் அப்பாவும் பகையாக தெரிவாங்களாம். ஆக அவங்கள ஒரு வார்த்தை டக்குன்னு போடுறா, மாக்கள் உறங்கினரே. சரி, அவங்க உறங்கட்டும். நள்ளிரவு நள் என்ற ஓசையோடு ஊர் உறங்கி கொண்டிருக்கிறது. இப்போ முதல் வார்த்தை சொல்கிறா, இந்த மாக்கள் உறங்கினர் ஊர் துஞ்சுதல். ஊரும் உறங்கிற்று. ஊருன்னா ஊரில் உள்ள மக்கள்னு அர்த்தம். இடவாகு பேரில் நம்ம சொல்லுவோம். ஊரும் தூங்குது. ஊர் தூங்குறதை பற்றி ஒன்றும் இல்லை, ஏன்னா அவங்க நமக்கு நட்பும் கிடையாது, உறவும் கிடையாது. நொதுமல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோம். அதாவது பொதுவாக சொல்லுதல் அப்படின்னு பேர். இப்போ பகையாக இருக்கின்ற அவர்கள் உறங்குகிறார்கள், என்னுடைய தாய் தந்தை மற்றவர்களெல்லாம். இந்த ஊர் எனக்கு தொடர்பு இல்லாத ஊர் உறங்குகிறது. ஆனால் தோழி, நீ மட்டும் உறங்கலாமா? நீ என்னோடு எப்போதும் இருக்கின்ற தன்மையுடையவளாயிற்றே, நீ உறங்கலாமா? எப்படி நான் உறங்காமல் இருக்கிறேனோ அதுபோல் நீயும் உறங்காமல் தானே இருக்க வேண்டும் என்று செல்லமாக தோழியை தூங்க விடாமல் தலைவி கேட்கின்றாளாம். பாருங்க என்ன அழகான பாட்டு. நல்லன்றன்றே யாமம் சொல் அவிந்து இனிது அடங்கினரே மாக்கள் முனிவு இன்று நனந்தலை உலகமும் துஞ்சும் ஓர் யான் மன்ற துஞ்சாதானே. இதில் இத்தனை செய்திகளை சொல்கிறாங்க. இதுக்கு ராகவையங்கர் உரை எழுதுகிற போது பகை, நட்பு, நொதுமல் 3 வார்த்தை போடுறார். அது என்ன அப்படின்னா, பகை என்றால் பெற்றோர்களும் மற்றவர்களும் பகையான், அவங்க தூங்கினா தூங்கி போகிறாங்க. அந்த ஊர் அது வந்து நொதுமல் அப்படின்னா ஊர் என்ன, யார் தூங்கினா எனக்கு என்ன, ஆனால் நீ தூங்கலாமா? நட்பு யார், தோழி தூங்கக்கூடாது, ஏன்னா நான் தூங்காமல் இருக்கேன் பாரு அவரை நினைத்து கொண்டு என்று தலைவி நள்ளிரும் நேரத்து நடுச்சாமத்தில் நள் என்ற ஓசை ஊரில் கேட்கின்ற அளவிற்கு, சில்வண்டுகள் ஓசை கேட்கின்ற அளவிற்கு இருக்கும்போது நான் மட்டும் விழித்திருக்கிறேனே. பின்னாடி கூட பாட்டு வந்துச்சுலங்க, பூ உறங்குது பொழுதும் உறங்குது நான் உறங்கவில்லை, கான் உறங்குது காற்றும் உறங்குதுன்னு கண்ணதாசன் எழுதுவார். அதே போல் ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊதக்காற்றும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, இளையராஜாவினுடைய இசையில் வந்திருக்கக்கூடிய பாடலை பார்க்குறோம். இதெல்லாம் சங்க இலக்கியத்தினுடைய தொடர்ச்சி என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆக தலைவி நல்லென்ற யாமத்தில் விழித்திருக்கிறாள். உறங்குகின்ற உறவினர்களை மனதுக்குள் திட்டுகிறாள். ஊரை பற்றி கவலைப்படவில்லை. தோழி நீ மட்டும் விழித்திருக்க வேண்டாமா என்று செல்லமாக கோபித்துக் கொள்கிறாள். பாடலுடைய அருமையை பாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.